வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரே ஒரு நாளைக்கு மட்டும் ஒரு ரயிலுக்கான நேரம் அப்படிங்கிறது மாற்றப்பட்டிருக்கிறது பராமரிப்பு பணியின் காரணமாக. அது எந்த ரயில் அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு அறநூற்றி அஞ்சு புருலியாவிலிருந்து கிளம்பி திருநெல்வேலி வரைக்கும் வரக்கூடிய இந்த ரயிலுக்கான நேரத்தை தான் மாற்றி அமைத்திருக்கிறார்கள். இது ஒவ்வொரு வாரமுமே திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் காலையில் பத்து மணிக்கு புருலியாவிலிருந்து கிளம்பும், புருலியா ஜங்ஷன்லேருந்து கிளம்பும். கிளம்பி அன்னைக்கு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி அதற்கடுத்த நாளும் ட்ராவல் பண்ணி மூணாவது நாள் காலையில் நாலு மணிக்கு அப்புறம் தான் திருநெல்வேலியை சென்று சேரும். இந்த ரயில் சென்று சேரக்கூடிய இடம் திருநெல்வேலியாக இருக்கிறது இப்போது. ஆனால் முன்னாடி இது விழுப்புரம் வரைக்கும் தான் வந்து கொண்டிருந்தது. இப்போது இந்த ரயிலானது விழுப்புரம் வரைக்கும் இருந்த ரயிலை திருநெல்வேலி வரைக்கும் எக்ஸ்டென்ஷன் பண்ணிட்டாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ரயிலுக்கான நேரம் அப்படிங்கிறது மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை கிளம்பக்கூடிய இந்த ரயில் பராமரிப்பு பணி காரணமாக காலையில் பத்து மணிக்கு கிளம்புவதற்கு பதிலாக இரண்டு மணி நேரம் தாமதமாக பனிரெண்டு மணிக்கு இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை பனிரெண்டு மணிக்கு இந்த ரயிலானது புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. கொல்கத்தாவுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு நகரம் தான் புருலியா. மேற்கு வங்காளத்திலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது ஒடிசாவின் கடாக், புவனேஸ்வர் வழியாக இந்த ரயிலானது இயங்கும். அதே மாதிரி ஸ்ரீகாகுளம் ரோடு, ஆந்திராவின் பார்டர், தெலுங்கானாவின் பார்டர், இதெல்லாம் கிராஸ் பண்ணி இந்த ரயிலானது ஓங்கோல் வரைக்கும் வந்துட்டு ஓங்கோலில் இருந்து அப்படியே டைரக்டாக சென்னை வரும் அப்படின்னு எல்லோரும் எதிர்பார்த்து காத்திருந்த நிலையில் இந்த ரயிலானது சென்னைக்கு வரல. பெரம்பூர், சென்னையின் அவுட்டரான பெரம்பூர் வரைக்கும் இந்த ரயில் வந்துட்டு அங்கிருந்து அரக்கோணம் வழியாக திருவண்ணாமலை வந்து திரும்பவும் விழுப்புரத்தில் ஜாயிண்ட் ஆகுது. இப்படி சுற்றி வரக்கூடிய ரயிலானது திரு திருப்பாதிரை புலியூர்னு சொல்லப்படக்கூடிய கடலூர் மற்றும் கடலூர் துறைமுகம், கும்பகோணம், தஞ்சாவூர் வழியாக திரும்பவும் திருச்சி வந்து திருச்சியிலிருந்து திண்டுக்கல், மதுரை, விருதுநகர் வழியாக திருநெல்வேலியை சென்றடைகிறது. இந்த ரயிலானது இருபத்தி நான்காம் தேதி ஒரு நாள் மட்டும் ரெண்டு மணி நேரம் தாமதமாக புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதனால் அதற்கு தகுந்தாற் போல் இந்த ரயிலில் நம்ம புக் பண்ணியிருக்கலாம். திருவண்ணாமலையிலிருந்து திருநெல்வேலிக்கோ மதுரைக்கோ புக் பண்ணியிருக்கலாம். இந்த தை ரயிலானது தாமதமாக வரும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம மனதில் வச்சுக்கணும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுக்கள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். புருலியா திருநெல்வேலி ரயிலானது வருகிற இருபத்தி நான்காம் தேதி இரண்டு மணி நேரம் தாமதமாக புறப்படும். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி.